அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் காவலர் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கான சிறப்பு pdf, அதாவது ஸ்பெஷல் pdf சொல்லலாம். ஸோ திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை மற்றும் சென்னை அப்போலோ பயிற்சி மையம் இணைந்து நடத்தும் இந்த இலவச பயிற்சியை நீங்கள் இலவசமாக இந்த pdf download பண்ணி ப்ராக்டிஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 1லிருந்து 4 அப்டேட் செய்யப்பட்டுள்ளது மாதிரி தேர்வு. இன்று 5ஆம் தேர்வு வந்து அப்டேட் செய்யப்படுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பயிற்சிக்காக இதை இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம் இணையதள முகவரி. அதன் மூலிமா நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண சந்தேகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காவலர் தேர்வுக்காகவே தனியாக வந்து டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைத்தும் இலவசமே. கண்டிப்பாக வந்து இந்த இலவச பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பாடக்குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து நோட்ஸும் இருக்கும். இப்போது டெஸ்ட்டு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5ஆம் டெஸ்ட்டு நடக்குதுன்னா அதுக்கு வந்து நோட்ஸு கொடுத்துருவாங்க. நீங்கள் மாடல் ப்ராக்டிக்ஸ் கொஷின்ஸு அதில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எடுத்து கொடுத்துருப்பாங்க, ஆன்சரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாமே வந்து இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் இலவசமாக. ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான PDFs, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி நம்ம போட்ட டெஸ்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த லிங்க்கில் போனாலே உங்களுக்கு வந்து நம்பர் 1லேருந்து 5 வரை அப்டேட் செய்யப்பட்டு இருக்கும். ஸோ அதுலேருந்து நீங்கள் இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நிச்சயமாக மிஸ் பண்ணாதீங்க. All the best. Thank you.